குப்பைகளை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பணம் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு உங்களுக்கு சவாரி கிடைக்கிது.
ம்.
அங்கேருந்து திரும்பி காலியாக வரதுக்கு பதிலாக இதை டம்ப் பண்ணி அனுப்புகிறாங்க.
ஓகே. இதான் இதோட பின்னணி அப்படிங்கிறீங்க.
இதுவும் இதோட முக்கியமான காரணம்.
ஸோ கொண்டு வந்து கொட்டுறது தமிழ்நாட்டை சேர்ந்த லாரிகள் தானா கிஷோர்?
லாரிகள் தான் இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அவங்களுக்கு காசு கொடுத்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே டம்ப் பண்ணுறாங்க. இதுவும் நடக்குது. இந்த விஷயம் வைரல் ஆன உடனே இவங்க திடீரென்று இதை வந்து பசுமை தீர்ப்பாயத்திடமோ அந்த சென்ட்ரல் ஏஜென்சிகிட்ட போய் இவர்கள் முறையிட்டதாகவும், முறையிட்டதனால் அவர்கள் உடனே ஒரு ஆணை பிறப்பித்ததாகவும் எல்லாமே கட்டுக்கதை.
ம்.
நம்ம பேசக்கூடியது பொள்ளாச்சியிலிருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரையில் கொட்டப்பட்டிருக்கின்ற கழிவுகள்.
தேனி, கன்னியாகுமரி, tirunelveli எல்லா இடத்துலையுமே. ம்.
ஆனால் நீங்கள் காட்டக்கூடியது ஒரே ஒரு கிராமத்தில் இந்த அதிகாரிகள் வந்து ஆய்வு நடத்தினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 10 ஜீப்பு, ஒரு லாரி, 2 புல்டோசர், எல்லா நியூஸையும் எடுத்து பாருங்க, எல்லாமே அதை மட்டுமே காண்பிக்கும். ஒரே ஒரு வண்டியை காண்பிச்சு இந்த வண்டியில் இதை குப்பையை அள்ளுகிறார்கள், குப்பையை திருப்பி எடுத்து செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே எடுத்துகிட்டு போய் எங்கே கொட்டுவாங்க?
ஏங்க ஒரு ஆரம்பம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
கணக்கு கொடுக்க சொல்லுங்கள். என்ன ஆரம்பம்? ஒரே ஒரு லாரியா? ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான லாரிகள் வந்து கொட்டப்பட்டிருக்கு பல மாதங்களாக. நீங்கள் ஒரே ஒரு லாரியை காண்பிச்சு நாங்கள் வந்து அனுப்பிவிட்டோம்னு சொல்ல போகிறீங்களா? இது இவங்க இப்போ இல்லை, ஸ்டாலினுடைய அப்பாவும் இதான் செய்தார். நீங்கள் தான் என்ன சொல்கிறீங்க, அம்மன் எப்படிடா பேசும் முட்டாள் அப்படின்னு. வள்ளுவன் சிலையை அங்கே திறந்து விட்டால் காவிரி வந்து முட்டாள் அப்படின்னு நம்ம திரும்பி கேட்டிருக்கணும்.
Statue of
கருணாநிதியோடைய சமாதியில் கொண்டு போய் முரசொலியை வச்சுட்டா வந்தால் டெய்லி எழுந்து வந்து படிப்பார் அவர். இதில் வேற ஒரு பேனாவை வேற வைக்கிறாங்களாம். அதாவது கருணாநிதியை புதைக்கும் பொழுது ஒரு பேனாவில் இங்கு ஃபில் பண்ணி அப்படி வைக்கிறாங்களாம். ஏன் பொட்டிக்குள்ளே சவப்பொட்டிக்குள்ளே வந்து எழுதுவாரா? ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் சொல்லி வைத்தார் போல 2 புல்டோசர் நிற்கும், இந்த குப்பையை எடுத்து ஒரு லாரியில் கொட்டிக்கிட்டு இருக்கும். ஒரே லாரி தான். அதுக்கு மேலேருந்து ஒரு ட்ரோன் ஷாட்டு, கீழேருந்து இவங்க எடுத்துக்க ஷாட்டு, வரலாற்றில் முதல் முறையாக. இது வந்து இந்த டெம்ப்ளேட் வந்து வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்றது தந்திலையும் ஓடும், பாலிமர்லையும் ஓடும், புதிய தலைமுறையில் ஓடும், நியூஸ் 18ல் ஓடும்.
what I'm expecting.
கூடுதலாக இவங்களுடைய ஜால்ரா ஊடகங்களான கலைஞர் டிவிலையும், அப்புறம் அந்த இந்த மாநாட மாறுபாடு கலைஞர் டிவிலையும், அந்த சன் டிவிலையும் இதுலேயும் ஓடும்.
ம்.
சரியா? இந்த பேட்டர்னை வச்சு ஸ்டாலின் சாதித்து விட்டார். எப்படி கருணாநிதி கிருஷ்ணா நதி நீரை கொண்டு வந்தேன் என்று சாதித்தேன் கதை விட்டாரோ, எப்படி கருணாநிதி காவிரி நீரை கொண்டு வந்து விட்டேன், அங்கு ஒரு சிலையை திறந்து இங்கு ஒரு சிலையை திறந்து நான் காவிரி நீரை கொண்டு வந்து விட்டேன்னு சொன்னாரோ, அது மாதிரி ஒரு லாரி குப்பையை அனுப்பி அத்தனை குப்பைகளையும் கேரளாவுக்கே கொண்டு போய் கொட்டிவிட்டு வந்து விட்டார் ஸ்டாலின்.
வணக்கம் idamvalam நேயர்களே. கேரளால இருந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுறது குறித்து ஒரு சர்ச்சை எழுந்து ரொம்ப நாளாக அது நடந்துட்டே இருந்தாலும் இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி பல அரசியல் கட்சிகள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து அதிமுக அதுக்கு கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவித்து மற்ற பல எல்லா கட்சிகளும் அதை பற்றி வந்து கேரளாவுக்கு எதிராக வந்து ஒரு கண்டனத்தை எழுப்பினப்போ திமுக அரசாங்கம் துரிந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. வரலாற்று சிறப்பு மிக்க முறையில். ஏன்னா அது வருடக்கணக்காக நடந்துட்டு இருக்க பிரச்சனை அப்படின்னாலும் இது வரைக்கும் கேரளாலேருந்து அந்த குப்பை திரும்பி போனதா சரித்திரமே இல்லை. சரித்திரம் படைத்திருக்கும் திராவிட மாடலான திமுக அரசின் இந்த சாதனை குறித்து கிஷோர் கே சாமி என்ன நினைக்கிறார்? ஏன்னா நல்ல விஷயங்கள் திமுக செஞ்சாலும் பாராட்டக்கூடிய ஒரு நடுநிலை மனநிலை அவர்கிட்ட இருக்கலான்ற நம்பிக்கையில கேள்விகளை எழுப்பலாம். வணக்கம்.
வணக்கம்.
வந்த குப்பை திருப்பி போயிருச்சு. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வந்த குப்பை திருப்பி போயிடுச்சுன்னு எதை வச்சு சொல்கிறீங்க?
இல்ல கொட்டின குப்பை திருப்பி எடுத்துட்டு போயிட்டாங்க.
அதை தான் சொல்கிறேன் நான்.
ஆ.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தன்மையை புரிஞ்சுக்கோங்க.
சரி.
இந்த பிரச்சனையோடைய தன்மையை நீங்கள் முழுவதுமாக உள்வாங்கிக்கணும்.
ம்.
அதாவது பொள்ளாச்சியிலேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் நமக்கு வந்து ஒரு பார்டர், அந்த என்டையர், ஏன்னா கேரளாவுடைய என்டையர் பார்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டோட தான் அதிகமாக இருக்கும், கர்நாடகாவோட ஒரு சிறு அளவில் இருக்கும்.
சரி.
அப்போ இந்த தமிழ்நாடு கேரளா பார்டரில் பொள்ளாச்சியிலிருந்து துவங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இந்த குப்பைகளை கொண்டு வந்து, கழிவுகளை, குப்பைகள் கூட சொல்ல முடியாது, கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுவது, மாமிச கழிவுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த medical waste என்று சொல்லக்கூடிய மருத்துவ கழிவுகள், இதையெல்லாம் கொண்டு வந்து டம்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஏன் நடக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கணும்.
சரி. ம்.
இது ஏன் நடந்துக்குது அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் இங்கிருந்து நிறைய பொருட்கள் வந்து காய்கறியிலேருந்து ஆரம்பித்து நிறைய பொருட்கள் தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போகுது.
ம். ஆமா, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போகுது அவங்களுக்கு.
சரியா?
நம்மள நாடி இருக்காங்க அந்த விஷயங்களுக்கெல்லாம் அவங்க.
ஆமாம்.
ஆ.
அது கூட விட்டுருங்க.
ஆ.
சரி, அவங்க நம்மளை நாடி இருக்காங்களா இல்லை நாம் அவங்கள நாடி இருக்கோமான்றது விஷயம் கிடையாது.
நம்ம எல்லாருமே இன்டர் டிபெண்டன்ட் தாங்க. நான் சொல்றது நீங்க சொல்றது புரிஞ்சுக்கிறதுக்காக மத்தவங்களுக்கும் அத தெரிவிக்கிறதுக்காக சொல்றேன்.
என்னென்னா, இங்கிருந்து பொருட்கள் அங்கே போகுது.
ஆ. போகுது.
இப்போ இங்கிருந்து பொருட்கள் போகும்பொழுது இந்த வண்டி அங்கிருந்து காலியாக வருது இல்லை.
ஆமா. ம்.
இது காலியாக வரத்துக்கு பதிலாக இந்த குப்பைகளை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பணம் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு உங்களுக்கு சவாரி கிடைக்கிது.
ம்.
அங்கேருந்து திரும்பி காலியாக வரத்துக்கு பதிலாக இதை டம்ப் பண்ணி அனுப்புகிறாங்க.
ஓகே. இதான் இதோட பின்னணி அப்படிங்கிறீங்க.
இதுவும் இதோட முக்கியமான காரணம்.
ஸோ கொண்டு வந்து கொட்டுறது தமிழ்நாட்டை சேர்ந்த லாரிகள் தானா கிஷோர்?
லாரிகள் தான் இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அவங்களுக்கு காசு கொடுத்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே டம்ப் பண்ணுறாங்க. இதுவும் நடக்குது. இது மட்டுமே நடக்குதுன்னு நான் சொல்லலை, இதுவும் நடக்குது.
ஆ.
சரியா? இப்போ சில இடங்களே வாங்கிடுறாங்க, 5 ஏக்கர் 10 ஏக்கர்னு உள்ளுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே அங்கே டம்ப் பண்ணுறாங்க.
ம். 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 யாரு கேரளாக்காரர்களே வாங்கிடுறாங்களா?
வாங்கிட்டு அங்கே டம்ப் பண்ணுறாங்க.
ஆ.
அப்புறம் ஒரு சில நீர் நிலைகளில் கொண்டு போய் கொட்டுறாங்க. சரியா? இது எல்லாமே நடக்குது.
ரோட்டோரமாவும் போற வழியில அப்படியே கொட்டிட்டும் போயிடுறாய்ங்க.
கொட்டிட்டு போகிறாங்க.
ஆ.
இது எல்லாமே நடக்குது. இதில் இப்போ வெளியில் வந்திருக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னாக்கா, tirunelveli யில் 2-3 பகுதிகளில் அதிகமாக கொட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத ஒரு ஜேர்னலிஸ்ட் வெளியில் கொண்டு வர்றார்.
ஜேர்னலிஸ்ட் மட்டும் இல்ல, ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவரும்.
ஒரு ஜேர்னலிஸ்ட் வெளியில் கொண்டு வராரு.
ஆ.
அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம் கொண்டு வராங்க.
ம். ம்.
இது ஏற்கனவே பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை வந்து பேசப்பட்டு வருகிறது. சரியா? அப்போ இதை வந்து அவங்க இது சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகுது. அதுவரையில் தமிழக அரசாங்கம் இதை கண்டு கொள்ளவில்லை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது முதலமைச்சர் இங்கிருந்து வைக்கம் வைக்கத்தில் நிகழ்ச்சி அப்படின்னு அங்கே போய் உட்காந்து உறவாடி கொண்டிருக்கிறார்.
ம்.
யார்?
அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடிங்க. சும்மா வன்மத்தை கக்காதீங்க. உண்மையான தகவலை பேசலாம்.
அப்போ தாங்க வந்து கிடையாதுங்க.
ஒரு நாளுக்கு முன்னாடி நடந்துச்சு. நான் தான் நியூஸ் ஃபாலோ பண்ணிட்டு தானங்க இருக்கேன்.
அப்போ தான் ஏங்க நீங்கள் என்ன நியூஸ் ஃபாலோ பண்ணீங்க எனக்கு தெரியாது. இந்த பிரச்சனையை வந்து நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது தான் அவர் அங்கே இருக்கார். சரியா? இப்போ நம்முடைய கேள்வி என்னென்னா, ரொம்ப clearly I am not trying to say that முதலமைச்சர் உடனே துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் நான் சொல்ல போகிறதில்லை.
ம். ம்.
ஏன்னா இந்த முதலமைச்சர்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது.
ம்.
ஆனால் இந்த டூல் கிட் எப்படி வேலை செய்யுது இப்போன்னு பாருங்கள். இந்த விஷயம் வைரல் ஆன உடனே இவங்க திடீரென்று இதை வந்து பசுமை தீர்ப்பாயத்திடமோ அந்த சென்ட்ரல் ஏஜென்சிகிட்ட போய் இவர்கள் முறையிட்டதாகவும், முறையிட்டதனால் அவர்கள் உடனே ஒரு ஆணையை பிறப்பித்ததாகவும் எல்லாமே கட்டுக்கதை.
ம்.
சரியா? இவங்க முறையிட்டது அந்த பர்டிகுலர் ஒரு கிராமத்தில் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த கொட்டப்பட்ட அந்த கழிவுகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம்.
ம்.
ஒட்டுமொத்தமாக எங்கெல்லாம் கொட்டப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் அப்புறப்படுத்துவதற்காக அந்த ஆணையை பெற்றார்களா என்றால் எதுவும் கிடையாது. சரியா? இதுதான் இந்த அரசாங்கத்துடைய கண் துடைப்பு நிகழ்ச்சின்ற நான்.
ஏங்க கண்ணுக்கு முன்னாடி நியூஸ்ல போட்டு காட்டுறாங்க.
இப்போ நீங்கள் அந்த எல்லாம் அதாங்க அந்த லாரி லாரியாலாம் இல்லைங்க, ஒரு லாரி தான் நிற்கிது, ஒரு லாரி தான் நிற்கிது, ரெண்டு இது நிற்கிது, அது பேர் என்ன, புல்டோசரா, அது நிற்கிது ரெண்டு, ஒரு லாரி நிற்கிது.
லாரி லாரியா எல்லாத்தையும் அந்த இடமே கிளீன் ஆகுது அப்படியே. ஆ. ம். அத தூக்கி போடுறதுக்கான அந்த கிரேன் மாரி. ஓகே.
அந்த கிரெயின், அதான் புல்டோசரோட அந்த கிரெயின் ஒரு ரெண்டு நிற்கிது, ஒரு லாரி நிற்கிது.
ம்.
இதை வந்து எடுத்துகிட்டு போவதற்காக வந்தார்கள், கேரளாவிலிருந்து அதிகாரிகள் வந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 10 ஜீப்பு. நம்ம பேசக்கூடியது பொள்ளாச்சியிலிருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரையில் கொட்டப்பட்டிருக்கின்ற
தேனி, கன்னியாகுமரி, tirunelveli எல்லா இடத்துலயுமே. ம்.
கழிவுகள். ஆனால் நீங்கள் காட்டக்கூடியது ஒரே ஒரு கிராமத்தில் இந்த அதிகாரிகள் வந்து ஆய்வு நடத்தினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 10 ஜீப்பு, ஒரு லாரி, 2 புல்டோசர். எல்லா நியூஸையும் எடுத்து பாருங்கள், எல்லாமே அதை மட்டுமே காண்பிக்கும்.
வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணம் அப்படின்னு சொல்ல.
அதுதான் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணமாக இதை ப்ரொஜெக்ட் பண்ணணுன்றதான் அசைன்மெண்ட்டு.
ம்.
இது பிரச்சனையாகியிருக்கு. பிரதான எதிர்க்கட்சி தலைவர் திரு edappadi பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் அங்கே போய் நின்று போராட்டம் நடத்துகிறாங்க. அதை தவிர்த்து NaamTamilarKatchi போன்ற எதிர்கட்சிகள் அவர் வந்து பேசியிருக்காரு.
seeman இன்னைக்கும் பேசியிருக்காரு. என்ன கடவுள்கள் தேசம்னா எங்களுது என்ன கன்றாவி தேசமா அப்படின்னு.
ஆமாம், அதுதான் அதனால் நாம் தமிழர் கட்சியும் இதை பற்றி பேசியிருக்கு.
ம். ம்.
இதன் எதிரொலியாக இது வைரல் ஆகுது அப்படின்ற ஒரு சூழலில் இதற்கு பதில் ஒன்று காமிச்சாகணும்.
அண்ணாமலையும் பேசியிருக்காருங்க. நம்ம அதையும் வந்து தெரிவிக்கணும்.
அவனெல்லாம் விடுங்க,
நான் வந்து லாரியில ஏத்திட்டு நான் கேரளா போவேன் அப்படின்னு சொன்னாரு அவரு.
அதுக்கு தான் அவன் லாய்க்கு. ஸோ அதை விடுங்க. இப்போ என்னென்னா, இதை வந்து தெளிவாக கண் துடைப்பு நிகழ்வாக இவங்க கொண்டு வந்து இந்த ஒரே ஒரு வண்டியை காண்பிச்சு, இந்த வண்டியில் இதை குப்பையை அள்ளுகிறார்கள், குப்பையை திருப்பி எடுத்து செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே எடுத்துகிட்டு போய் எங்கே கொட்டுவாங்க?
கேரளாக்குள்ள கொட்டுவாங்க.
எவ்வளோ லாரி வந்தது? ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான லாரிகள் வந்திருக்கு. எவ்வளோ லாரி இங்கேருந்து போயிருக்கு?
ஏங்க ஒரு ஆரம்பம் இப்ப தான் ஆரம்பிச்சிருக்கு.
கணக்கு கொடுக்க சொல்லுங்கள். என்ன ஆரம்பம்? ஒரே ஒரு லாரியா? ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான லாரிகள் வந்து கொட்டப்பட்டிருக்கு பல மாதங்களாக. நீங்கள் ஒரே ஒரு லாரியை காண்பிச்சு நாங்கள் வந்து அனுப்பிவிட்டோம்னு சொல்ல போகிறீங்களா? இது இவங்க இப்போ இல்லை, ஸ்டாலினுடைய அப்பாவும் இதான் செய்தார். உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல.
ம்.
நீங்கள் இப்போ maybe you were in school or whatever.
ம், ம், ம்.
2001க்கு முன்னாடி நான் சொல்கிறது வந்து 96, 96லேருந்து 2001 அந்த காலகட்டங்களில் கிருஷ்ணா நதி நீர் கொண்டு வந்து விட்டோம், எங்கே இதுக்கு சென்னைக்கு கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சந்திரபாபு நாயுடு ஒரு வெள்ளி குடத்தில் அங்கே அப்படி தண்ணியை கொட்டு வரான்.
சரி. ஒத்துக்கிறேன். ஸ்கூல் பையன் தான். ம். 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 சென்னைக்கு. நீர் தட்டுப்பாடு அப்ப ரொம்ப நிலவுச்சு அப்படிங்கிறனால. ம். கொட்டுறாரு.
இங்கே சென்னையில் கருணாநிதி ஒரு வெள்ளி குடத்தில் இப்படி தண்ணியை பிடிச்சி வரான்.
இது என்னங்க சிம்பு வந்து எல்லாருமே ஒரு கிளாஸ் தண்ணிய வந்து தமிழ்நாட்டுக்கு தாங்க, கர்நாடகாக்காரங்கன்னு சொன்ன மாரி இருக்கு.
சரியா? அதுதான் அந்த மாதிரி தான் இது.
ஆ.
சரியா? இவர் இங்கே பிடிச்சி பாரான். சரியா? சந்திரபாபு நாயுடுவோட அந்த வெள்ளி குடம் வந்து இதுக்கு போயிடுச்சு, கருவூலத்துக்கு போயிடுச்சு. இது ஆந்திரா கருவூலத்துக்கு போயிடுச்சு.
ம்.
கருணாநிதியோட அந்த வெள்ளி குடம் எங்கே போச்சுன்னு தெரில. சரியா? எந்த வீட்டுக்கு போச்சுன்னு தெரில. ஆனால் கேள்வி என்னென்னா, 2001 செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வந்த உடனேயே போட்டு உடைத்தார்கள். என்னென்னா, கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டருக்கு குழாயே பதியலை.
ம், ம்.
குழாயே பதியாமல் இவர்கள் அங்கிருந்து இவர் தண்ணி அப்படி கொடுத்து வரான், இவர் இங்கேருந்து இங்கே பிடிச்சி வரான். இந்த நாடகம் வந்து இங்கே அரங்கேறியது. சரியா? இது ஆந்திராவோடவா? அப்போ ஒருங்கிணைந்த ஆந்திராவோட இந்த நாடகம் 140 கிலோமீட்டருக்கு குழாயே பதியாமல் இவர்கள் செய்த நாடகம், கண் துடைப்பு. வரலாற்றில் நாங்கள் பாருங்கள், நாங்கள் அங்கிருந்து நீரை கொண்டு வந்து விட்டோம், வரலாற்று சாதனை அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வரலாற்று சாதனை பண்ணார்கள்.
ம்.
என்னென்னா 2006 2011 நினைக்கிறேன், காவிரி நீர் பிரச்சனை பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க, இவங்க ஒன்றும் பண்ணலை. மாறாக கருணாநிதி ஒரு அரிய கண்டுபிடிப்பை கொண்டு வந்தார். அது என்ன? வள்ளுவருடைய சிலையை பெங்களூரில் நிறுவிவிட்டு சர்வஜருடைய, அவர் வந்து கன்னட கவிஞர், அவருடைய சிலையை சென்னையில் திறந்து வைத்து விட்டால் காவிரி கரை புரண்டு ஓடிவிடும்.
ம். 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 ஒரு நல்லிணக்கத்துக்காக செய்றதுங்க அது.
அதுதான் சொல்கிறேன், வரலாற்றில் மிக முக்கியமான விஷயம்.
அ.
அங்கே ஒரு சிலையை திறந்து இங்கே ஒரு சிலையை திறந்துட்டிங்கன்னா காவிரி கரை புரண்டு ஓடும்.
இல்ல அப்ப டென்ஷன்ஸ் ரொம்ப ஹையா இருந்துச்சு.
சரியா? அப்போ நம்ம ஏங்க நீங்கள் தான் என்ன சொல்கிறீங்க, அம்மன் எப்படிடா பேசும் முட்டாள் அப்படின்னு.
எல்லாரையும் அடிச்சாங்க. அந்த சண்டைய வந்து கொஞ்சம் நிறுத்துறதுக்காக. ம்.
வள்ளுவன் சிலையை அங்கே திறந்து விட்டால் காவிரி வந்து முட்டாள் அப்படின்னு நம்ம திரும்பி கேட்டிருக்கணும். கேட்கல மக்கள். சரியா? அங்கேயும் ஒரு சிலையை திறந்து இங்கே ஒரு சிலையை திறந்து தண்ணி வந்துடுமா? இதான் உன் பகுத்தறிவா?
ஸ்டாச்சு ஆஃப்
கருணாநிதியோடைய சமாதியில் கொண்டு போய் முரசொலியை வச்சுட்டா வந்து டெய்லி எழுந்து வந்து படிப்பார் அவர். இதில் வேற ஒரு பேனாவை வேற வைக்கிறாங்களாம். அதாவது கருணாநிதியை புதைக்கும் பொழுது ஒரு பேனாவில் இங்கு ஃபில் பண்ணி அப்படி வைக்கிறாங்களாம். ஏன் பொட்டிக்குள்ளே சவப்பொட்டிக்குள்ளே வந்து எழுதுவாரா நெஞ்சுக்கு நீதி?
ஈஜிப்ட்ல ஃபேரோ மன்னர்கள புதைக்கிறப்போ அவங்களுக்கு புடிச்ச விஷயங்கள், தூபங்கள் எல்லாத்தையும் வந்து உள்ள வச்சு தான்.
அதுதாங்க. அதெல்லாம் அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில் வச்சாங்க. அந்த மன்னர்கள்லாம் இறக்கவே மாட்டார்கள் அப்படின்றது அவர்களுடைய நம்பிக்கை.
அ.
உனக்கு நம்பிக்கை இருக்கா?
சரி இந்த திரு
டெய்லி எதுக்கு கொண்டு போய் முரசொலியை வைக்கிற? கருணாநிதி எழுந்து வந்து படிச்சுப்புட்டு பார்த்துப்புட்டு ரொம்ப அழகாக எழுதியிருக்க பேரத்தம்பி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் படுத்துப்பாரா குழிக்குள்ளே? இப்போ நம்மளுடைய கேள்வி இங்கே என்னென்னா, இந்த மாதிரி வெட்டி விளம்பரம் மட்டுமே இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, திமுக எப்பொழுதெல்லாம் அரசாங்கம் அப்படின்னு வருது, ஆட்சிக்கு வருகிறதோ இப்படித்தான்.
ம். ம். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. திருவள்ளுவர் சிலைய பத்தி சொன்னோனே. இப்ப பார்த்தீங்கன்னா, ரீசென்ட் டைம்ஸ்ல திருவள்ளுவர் சிலைக்கு ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் அப்படின்னு வந்து அத பெயர் வச்சிருக்காங்க. சும்மா உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு.
அதுதான் நான் சொல்கிறேங்க, நீ ஏதோ ஒன்று வைக்க வேண்டியது தானே. சரியா? நீ வந்து திருவள்ளுவர் சிலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது.
ஐயோ! அது நம்ம அதுக்குள்ள போ வேணாம். நான் அந்த கேரளா அந்த கழிவுகள் பத்தி, இப்ப நீங்க வந்து இத எடுத்துட்டு போல. 2 லாரியில எடுத்துட்டு போயிட்டு, அத எல்லா நியூஸ் சேனல்லயும் போட்டு வரலாற்று சாதனைன்னு சொல்ல வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க நீங்க. இதான் உங்களோட குற்றச்சாட்டு.
பேட்டர்ன் அதுதானேங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் சொல்கிறது அப்படியே உள்ளபடியே நீங்கள் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ஏன் இது பண்ண முடியாது அரசாங்கத்தால? ஏன் இதுல எவ்ளோ பெரிய சவால் இருக்கு? இதுல ஏதாவது வந்து உள்ள டீலிங் இருக்குதா? உள்ளடி வேலைகள் இருக்கா? ஏன் இத பண்ண முடியலன்னு சொல்லுங்க.
இல்லைங்க. நீங்கள் உண்மையாகவே உங்களுக்கு இதன் மீது அக்கறை இருந்தது என்றால், அதுதான் சொல்கிறேன் நான், ரெண்டு விஷயங்கள்.
ம். பிராக்டிகலி பண்ண முடியுமா கிஷோர்? நான் கேட்கிறேன். அ. அ.
உங்களுக்கு உண்மையாகவே இதன் மீது அக்கறை இருந்தது என்றால் லாங் டேர்ம் சொல்யூஷனாக நீங்கள் என்ன பண்ணணுன்றதை யோசிச்சிருக்கணும்.
ம்.
சரியா? அதை யோசிப்பதற்கான தெம்போ திராணியோ உங்களுக்கு இல்லை. சரியா? ஒன்று, நிர்வாகத் திறமையும் கிடையாது. மூணாவது, நீங்கள் இந்த மாதிரி வண்டி அங்கே போகுதுல்ல, அவன் அங்கேயும் டம்ப் பண்ணி கொண்டு வரான்ல, இதை தடுத்து நிறுத்தத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்றதான் கேள்வி. இதை எதையுமே நீங்கள் செய்யலை, இனியும் செய்ய போவதில்லை. சரியா? இது சொல்யூஷன் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவங்க ஒரே ஒரு லாரியை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ஒரு லாரியை தான் எல்லா டிவிலையும் காமிக்கிறான். கூர்ந்து கவனிங்க. நான் சொல்கிறத மட்டுமே அப்படியே எடுத்துக்கணும்னு நான் இங்கே உங்களை கட்டாயப்படுத்தலை.
ம்.
நீங்களே போய் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் சொல்லி வைத்தார் போல 2 புல்டோசர் நிற்கும். இந்த குப்பையை எடுத்து ஒரு லாரியில் கொட்டிக்கிட்டு இருக்கும். ஒரே லாரி தான். அதுக்கு மேலேருந்து ஒரு ட்ரோன் ஷாட்டு, கீழேருந்து இவங்க எடுத்துக்க ஷாட்டு, வரலாற்றில் முதல் முறையாக. இது வந்து இந்த டெம்ப்ளேட் வந்து வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்றது தந்திலையும் ஓடும், பாலிமர்லேயும் ஓடும், புதிய தலைமுறையில் ஓடும், நியூஸ் 18ல் ஓடும்.
What I am expecting.
கூடுதலாக இவங்களுடைய ஜால்ரா ஊடகங்களான கலைஞர் டிவிலையும், அப்புறம் அந்த மாநாட மாறுபாடு கலைஞர் டிவிலையும், அந்த சன் டிவிலையும் இதுலேயும் ஓடும்.
ம்.
சரியா? இந்த பேட்டர்னை வச்சு ஸ்டாலின் சாதித்து விட்டார். எப்படி கருணாநிதி கிருஷ்ணா நதி நீரை கொண்டு வந்தேன் என்று சாதித்தேன் கதை விட்டாரோ, எப்படி கருணாநிதி காவிரி நீரை கொண்டு வந்து விட்டேன் அங்கு ஒரு சிலையை திறந்து இங்கு ஒரு சிலையை திறந்து நான் காவிரி நீரை கொண்டு வந்து விட்டேன்னு சொன்னாரோ, அது மாதிரி ஒரு லாரி குப்பையை அனுப்பி அத்தனை குப்பைகளையும் கேரளாவுக்கே கொண்டு போய் கொட்டிவிட்டு வந்து விட்டார் ஸ்டாலின்.
சோ பிராக்டிகலா என்ன நடவடிக்கை எடுக்கணும் இத தவிர்க்கிறதுக்கு? செக் போஸ்ட்லாம் வந்து மூடணும். இப்ப அந்த குப்பைகள வந்து திருப்பி எடுத்துட்டு போறதுக்கு என்னெல்லாம் எது பண்ணணும்? எது பிராக்டிகலா வொர்க் அவுட் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள்
என்ன பண்ணியிருக்கணும் திமுக அரசாங்கம்?
கொட்டப்பட்ட குப்பைகள் கொட்டப்பட்ட குப்பைகள் தான். அதை நீங்கள் எதுவும் மாற்ற முடியாது.
அப்படியா சொல்றீங்க?
ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம் இனிமேனா, இது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி ஆகணும். நம்ம தான் இதை ப்ராசஸ் பண்ணி நம்மளே இதை டிஸ்போஸ் பண்ணி இதற்கான நிர்ணயம் என்ன கட்டணம் ஆகுதோ அதை வந்து கேரளாவிலேருந்து நீ கட்டு.
அத கேரளா அரசாங்கத்துக்கிட்ட.
இனி வராதபடிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த எல்லையிலேருந்து சீல் பண்ணிவிட்டு இந்த எல்லையிலேருந்து இப்போ காலியாக வராங்கல்ல, அங்கேருந்து வர்ற வண்டி காலியாக தான் வரணும்.
ம். ஆமா.
அதை விட்டுட்டு அவங்க எங்கள் லோடை எடுத்துக்கிட்டு இங்கே வந்து டம்ப் பண்ணுறதுக்கு காசை வாங்கிட்டு வராங்க. நம்ம ஆளுங்களே செய்கிறாங்கன்னா அது கடுமையான தண்டனைகளை நீங்கள் விதிக்க வேண்டும்.
நிச்சயமா.
சட்டத்தை கடுமையாக்க வேண்டும். இதுதான் இதுக்கு தீர்வு. இதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். எழுதி வச்சுக்கோங்க, இவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த விஷயத்திற்கு மூடு விழா. கேரளாவிலிருந்து குப்பைகள் டம்ப் ஆகுது அப்படின்னு கழிவுகள், இந்த கான்வர்சேஷனை நீ மூடு விழா செய்யணும்னா ஸ்டாலினுக்கு ஃபேவராக நீ பண்ணணும்.
அதாவது ஒரு 5 நாளா போயிட்டு இருக்கு இந்த கான்ட்ரோவர்சிக்கு, பிரச்சனைக்கு.
இது ஒரு பேக்கேஜ். அந்த அம்மா சொல்கிறாங்களே மேயர், 1000 crores package, 2000 crores பேக்கேஜுன்ட்டு அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஜூ ஜூ கடைசில.
அப்படி தான் அவங்க பேசுவாங்க.
ஓகே. ஆ, ஆ. சரி, ஓகே.
சரியா?
ஆ.
இப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ். இது என்னென்னா மீடியாவுக்கு டிஐபிஆருக்கு ஒரு பேக்கேஜ். இதுக்கு ஒரு விலை நிர்ணயம் 50 லட்ச ரூபா 60 லட்ச ரூபான்னு ஒரு விலை நிர்ணயம் வச்சுருவாங்க. இந்த 60 லட்ச ரூபாயில் இந்த 5 நாட்களாக இது பரபரப்பாக ஆகிட்டு இருக்கு. இந்த பரபரப்பை எப்படியாவது தணிக்கணும் அப்படின்ட்டு இதுக்கு நியூஸ் ஏஜென்சிஸ்க்கு இந்த அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க.
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. ஆ.
என்ன அப்புறம் இந்த மாதிரி செய்தியை சோஷியல் மீடியாவில் பரப்புறதுக்கு அப்படின்னு ஒரு ஆட்களை வைத்து, கூலி ஆட்கள் வச்சுருப்பாங்களே, சைபர் கூலிகள், இதை வைத்து இதை பரப்புரை பண்ணி நாமளும் வந்து இந்த பைத்தியக்காரத்தனமாக இதையும் நம்பி, ஓஹோ வரலாற்றில் முதல் முறையாக ஸ்டாலின் இங்கிருந்து அப்படியே ஒரு லாரி குப்பையை கொண்டு போய் கொட்டி கேரளாவிலேருந்து அதான் சொல்கிறேன், குப்பை லாரி போயாச்சு, குப்பை தலைவன் சாதித்து விட்டான் அப்படின்னு பெருமைப்பட்டுக்க வேண்டியது தான்.
ஓகே. குப்பை ஏறி போயாச்சு அப்படின்னு ஒரு பாட்டு.
சரியா? ஆனால் உண்மை என்னென்னா அந்த ஒரு லாரி குப்பையோட அந்த விஷயம் முடிவுக்கு கொண்டு வந்துவிடும், கொண்டு வரப்படும்.
ஓகே. நம்மள பேசு பொருளா இல்லாம வந்து பார்த்துப்பாங்கன்றீங்க. சரி, எனக்கு இன்னொரு விஷயம் சொல்லுங்க.
சம்பிரதாயத்திற்காக நடைபெற்றிருக்கிறது தான் இது. ஆனால் இதையும் ஒரு கொஞ்சம் கூட குறைந்தபட்ச அறம் இல்லாமல் ஒரு லாரியில் அத்தனை குப்பையும் ஏற்றி கொண்டு போயிடுவியா?
ஓகே.
ஒரே லாரி தான் திருப்பி திருப்பி ட்ரோன் ஷாட்டில் காமிக்கிற, கீழே இந்த ஷாட்டில் காமிக்கிற, எல்லா ஷாட்லையும் ஒரே லாரியை காமிக்கிற, அந்த ஒரே லாரியில் அத்தனை குப்பையும் கொண்டு போவியான்றதை கேட்கறதுக்கான அந்த காமன் சென்ஸ் கூட இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு கிடையாது, துணிச்சலும் கிடையாது.
ஓகே. இப்போ இன்னொரு ஒரு ஆங்கிளும் நீங்க கவர்மெண்ட்ட பத்தி வந்து விமர்சனம் வச்சுட்டீங்க, திமுக அரசாங்கத்த பத்தி. ஆனா கேரளாவோட அரசாங்கத்தோட துணையோட தான் இந்த விஷயம் நடக்குதா? அத நீங்க எப்படி பார்க்குறீங்க? இது வந்து தெரிஞ்சு தான் அவங்க பண்றாங்க.
கேரளா அரசாங்கத்தோடைய துணையோடன்னு இல்லைங்க. கேரளா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அங்கேருந்து இங்கே டிஸ்போஸ் பண்ணால் போதும்னு தான் அவங்க இருப்பாங்க.
ம், ம்.
சரியா?
இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சு தான் நடக்குது இல்லையா? They will be well aware about it.
தெரிஞ்சு நடக்குதுன்னா அவங்க தெரிஞ்சாலும் தெரிஞ்சது போல் காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு என்ன இருக்குது இதில் பிரச்சனை என்ன இருக்குது?
ஏன்னா ஒரு அதிகாரியோட ரெஸ்பான்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. குப்பையெல்லாம் கொட்டுறோம் தான். ஆனா அதுல வந்து ஆபத்தான வகையான குப்பைகள் இல்ல.
அப்போ குப்பையெல்லாம் கொட்டுறோம் தான்னா அவங்க ஏன் அந்த குப்பையெல்லாம் கொட்டுறோம் தான் சொல்கிறாங்க?
ம்.
அந்த வண்டியில் யார் எடுத்துகிட்டு வருது?
தமிழ்நாட்டு லாரி. ஆனா ஆபத்து இல்லாத குப்பைகள் தான் சொல்றாங்க இது.
ஏன் நீ எடுத்துகிட்டு வர? அது அவங்களுடைய ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கலாம். அந்த வண்டியில் குப்பையை நீ எடுத்துகிட்டு வரேன்னா இது யாரோட பிரச்சனை?
ம்.
கேரளாவோட பிரச்சனையா? கேரளாவோட பிரச்சனையா? நான் ஒரு ட்ரக் அனுப்புகிறேன், இங்கேருந்து பெங்களூருக்கு ஒரு ட்ரக் அனுப்புகிறேன். பெங்களூர்லேருந்து குப்பைகளை நான் ட்ரக்லேயே திருப்பி எடுத்துகிட்டு வரேன். ஏன் வேலை தானே அது? எனக்கு தானே அந்த குப்பை சொந்தம். இப்போ இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு என்ன நீங்கள் வழிமுறையை வச்சுருக்கீங்க? இதான் என்னுடைய கேள்வி. நான் சித்தூருக்கு போகிறேன், சித்தூரில் ஒரு ட்ரக்கு குப்பையை எடுத்துகிட்டு வரேன். யார் இதை பார்க்க முடியும்? இது குப்பையா என்னன்னு யார் பார்க்க போகிறாங்க? யார் செக் பண்ண போகிறாங்க? இங்கிருந்து கேரளாவுக்கு சட்டத்திற்கு புறம்பாக மிக மோசமான நிலையில் மெயின்டைன் பண்ணப்பட்டு மாடுகள் கடத்தப்படுகின்றன.
ஆமா.
சரியா? இதெல்லாம் யார் அனுமதிக்கிறது? இப்படி மாடு கடத்திட்டு போகிறான்ல, அவன் திரும்பி வரும்போது காலியாக தானே வரணும்.
ம்.
அவன் காலியாக வரும்போது அவன் கழிவுகளை எடுத்துகிட்டு வரான். ஏன்னா அதுக்கு பணம் கொடுக்குறாங்க. இப்போது இந்த medical waste ஐ டிஸ்போஸ் பண்ணணுன்னா அவன் பணம் கொடுக்குறாங்க. யார்? அந்த ஹாஸ்பிட்டல் தரப்போ எவனோ ஒருத்தன் பணம் கொடுக்குறான். இவன் காலியாக வரதுக்கு ஏதோ பணம் கிடைக்குதுன்னு இவன் எடுத்துகிட்டு வரான். புரிஞ்சுதா? அப்போ பிரச்சனை இங்கேயும் இருக்கிறது. இதை யாருமே உணர மாட்டேங்கிறாங்க.
பட் டம்பிங்ன்றது அவங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் போல இல்ல.
நாம் எப்படி
அவங்க ஊர்ல எதையும் போயிட்டு அவங்க ஊர்க்காரங்களே ஈஸியா டம்ப் பண்ணிற முடியாது போல. அதனால தான் மெயினா இந்த அதெல்லாம் அவங்க கண்ல விளக்கெண்ணெய் ஊத்தி பார்த்துட்டு இருக்கிறதுனால, அது பக்கத்து ஸ்டேட்ல ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்ற மாரி நெனச்சுக்கிறாங்க போல.
அதுதாங்க நீ அதை விட நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, அவன் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு அதிக செலவாகும்.
ம்.
அவன் அப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நிறைய செலவு பண்ணுறத விட எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இந்த நாய்ங்க ரெடியாக இருக்கே.
அடிமாட்டு வேலைக்கு. ம்.
வேலைக்கு 10,000 ரூபா காலியாக வரத்துக்கு 10,000 ரூபா அவனுக்கு கிடைக்குதுன்னா எடுத்துகிட்டு வந்து கொட்ட போகிறாங்க, எங்கேயோ வெளியில் எங்கேயோ கொட்டு போகிறான்.
நம்ம நிலமாது, நம்ம ஊராது அப்படின்னு.
இதோ அதை பற்றியான கவலை இங்கே இருக்கிறவனுக்கு இல்லை. சரியா? நீங்கள் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா, இது கேரளா tamilnadu, இது கேரளா tamilnadu இல்லை. இங்கே பேராசை பிடித்த நபர்கள் இதை போன்ற வேலையில் ஈடுபடுகிறார்கள்.
இதுவும் ஒரு காரணம்னு நான் ஏத்துக்கிறேன். கண்டிப்பா. அது ஒரு முக்கியமான காரணம்.
முக்கியமான காரணங்க இது. நீங்கள் வேணால் அங்கே போய் நீங்கள் விசாரித்து பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை நம்ம எல்லா கோணங்கள்லேருந்தும் அணுகணும். இது எப்படி சாத்தியமாகுது, எப்படி வந்து இதுக்கான அனுமதிகள் சாத்தியமாகுது அப்படின்றத நீங்கள் யோசித்து பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குது. இதில் கொடுமை என்னென்னா, நீர்நிலையில் கொண்டு வந்து கொட்டுறாங்க. ஒன்றும் இல்லை வரும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கனாக்க மனித கழிவுகள் என்ன சரியா, இதை வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த இந்த இது கிடையாது, what is that, அந்த சானிட்டரி இது கிடையாது, ஃபெசிலிட்டி கிடையாது.
ம்.
அப்படின்னும் பொழுது சானிடேஷன் ஃபெசிலிட்டி கிடையாது அப்படின்னு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கிடையாது அப்படின்னா அவங்க எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறாங்க.
ம்.
ஸ்டோர் பண்ணுறதை டிஸ்போஸ் பண்ணி ஆகணும். அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் சென்னையில் சொல்கிறேன் நான். என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? நேராக கொண்டு வந்து ஏதோ ஒரு நீர்நிலையில் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை கொண்டு போய் ப்ராப்பராக சீவேஜ் டிஸ்போசல்னு இருக்குது. சீவேஜ் டிஸ்போசலில் கொண்டு போய் நீ விடணும் அப்படின்னா அதுக்கு பணம் கட்டணும். இவன் பணம் எடுத்துக்கிறான், வாங்கிட்டு என்ன பண்ணுறான், நேராக போகிறான், ஒரு பிரிட்ஜு கீழே திறந்து விட்டுறான்.
ஓடிட்டு போ.
இது வந்து குடிநீரில் கலக்கலாம், கலக்குது கலக்குது
சுற்றுச்சூழல் கண்டிப்பா மாசு அடையுது. ம்.
சரியா? இதை பற்றி யாராவது கவலைப்படுறானா? நம்ம மக்கள் தானே குடிப்பாங்க, நம்ம மக்கள் தானே அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற எண்ணமாவது இவனுங்களுக்கு இருக்கா? இல்லை. அப்போது இதையெல்லாம் என்னென்னு எடுத்துகிட்டு போவீங்க? கூவம் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரக்கணக்கான கோடி கூவத்தை சுத்தப்படுத்துதல், கூவத்தை சுத்தப்படுத்துதல். எப்படி சுத்தப்படுத்துவீங்க? 38,000லேருந்து 40,000 ஸ்மால் அண்ட் டைனி இண்டஸ்ட்ரீஸ், சிறு குறு தொழில்கள், தொழிற்கூடங்கள் அவர்களுடைய கழிவுகளை கொண்டு வந்து கூவத்தில் தான் வந்து டம்ப் பண்ணுறாங்க.
எச்சங்கள் எல்லாத்தையும் கலக்குறாங்க.
இதை தவிர்த்து லட்சக்கணக்கான வீடுகள், லட்சக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கானு வச்சுருந்தாலும் கூட இவர்கள்லாம் நேரடியாக அங்கே ட்ரைனேஜை கொண்டு போய் அதில் தான் டம்ப் பண்ணுறாங்க. கூவம் என்பது ஸ்லோப்பில் இல்லை, ஓரளவுக்கு அது ஸ்டாக்னன்ட் வாட்டர் இருக்கக்கூடிய ஒரு இது இருக்குது டெண்டன்சி.
ம், ம், ம்.
அப்படின்னும் பொழுது அது எப்படி அது டிஸ்போஸ் ஆகும்? இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம், நம்மிடையே இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம். இது மலையாளியா தமிழ்னா இப்படின்னு மாற்றுறது வந்து அரசியலுக்கு வேணால் சரி வரலாம். உண்மை என்னென்னா, இது போன்ற கழிவுகளை உள்ளே எடுத்து வந்து அனுமதிப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் துணை போகிறது. இங்கேருந்து அங்கே லாஜிஸ்டிக்ஸ் போகிறாங்கல்ல, இவர்களும் ஒரு காரணமாக முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள். அப்போ இதையெல்லாம் சரி செய்யாமல் நீங்கள் கண்துடைப்பாக ஒரே ஒரு லாரியை வந்து இங்கேருந்து அங்கே அனுப்பிட்டு வெற்றி அப்படின்னு சொல்லி இதில் அரசியல் ஆதாயம் பெறுவதால் எந்த பயனும் கிடையாது.
ஓகே. இப்ப என்னன்னா, திரும்பியும் இது தொடர்ந்து நடக்க போகுதுன்னா, கண்ணுல விளக்கெண்ணெ ஊத்திட்டு வந்து தொடர்ந்து எந்த வாலண்டியர்ஸ்லாம் இது மாரி வரத தடுத்துட்டு இருந்தாங்களோ, அவங்கலாம் திருப்பியும் இது நடக்குதா? அரசாங்கம் இதுக்கான முழுமையான ஒரு தீர்வ கண்டாங்களா இல்லையா? அப்படிங்கிறத வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். செய்தி ஊடகங்களும் அத வந்து அ அ வெளியிடணும். தொடர்ந்து இந்த பிரச்சனை வந்து முழு தீர்வ பெறாம, இப்படி வந்து நீங்க சொல்றது ஒரு வேள உண்மையா இருந்தா, அந்த கண் துடைப்போட முடிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நம்பலாம். மிக்க நன்றி உங்களோட பதிலுக்கு.